இன்றைக்கி இந்த வீடியோவில் வீட்டில் இருக்கிற பழங்களை வச்சு சுவையான custard எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வெண்ணிலா ஃப்ளேவர் custard பவுடர் எடுத்திருக்கேன். இதோட விலை 40 ரூபாய் தாங்க. ஒரு பாத்திரத்தில் 500 ml பால்லேருந்து 400 ml பாலை சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். மீதி இருக்கிற பாலில் 2 ஸ்பூன் custard பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு திக் கன்சிஸ்டன்சி வேணும்னா நீங்கள் இன்னொரு ஸ்பூன் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது இப்படி கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க, இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் கொதித்து வந்தோன்னே சுகர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ கரைச்சி வச்சுருந்த custard பவுடரை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது அடி பிடிச்சிருங்க, அதனால் உடனே நல்லா கிண்டி விட்டுடுங்க. கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. திக் கன்சிஸ்டன்சி ஆகுற வரைக்கும் இதை இப்படியே கிண்டி விடுங்க. இப்போது இதை நாம் ஆற வச்சு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வீட்டில் என்ன பழங்கள் இருக்கோ, கிரேப்ஸு, ஆப்பிள், ஸ்ட்ராபெரி இப்படி என்ன இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வாழைப்பழம், பலாப்பழம், மாதுளம் பழத்தை சேர்த்துருக்கேன். இது 3 பழத்தையும் சேர்க்கும்போது டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. கூடவே நட்ஸையும் சேர்த்துக்கோங்க. இந்த நட்ஸ் சேர்க்க மறந்துடாதீங்க. அந்த இனிப்பு சுவையோட பழ சுவையோடு சேர்த்து இந்த நட்ஸும் வாயில் கடிப்படும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாவே இருக்குங்க. custard பிடிக்கலைன்னு சொல்கிறவங்க கூட இதை வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணி சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுனாச்சும் டவுட்டான கமெண்ட்டில் சொல்லுங்கள்.